ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசி அன்பர்களுக்கு அதாவது வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் சனி பயிற்சி மூலமா நட்சத்திர வாரியாக எத்தகையான பலன்கள் கிடைக்க போகிறது. ஏன்னா வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் சனி பயிற்சி வந்து டிசம்பர் 20ஆம் தேதி நடந்து விட்டது. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வந்து கண்டக சனியாக வந்திருக்கிறார். அதாவது கடகராசிக்கு அஷ்டம சனி, சிம்மராசி கண்டக சனி, மக்கரம் கும்பம் மீனம் ஏழரை சனி, விருச்சிகத்துக்கு அஷ்டம சனி, அதே அர்த்தாஷ்டம சனி, இந்த பார்ட்டில் தான் வருது. ஆக சனி பகவான் நமக்கு 3 பார்வைகள் பெற்றிருப்பார். அது நிச்சயமா உங்களுக்கு தெரியும். 3, 7, 10. மூணாம் பார்வை என்னும் போது அவர் வந்து மேஷத்தினம் பார்க்கிறார். ஏழாம் பார்வை என்னும் போது சிம்மத்தினம் பார்க்கிறார். 10ஆம் பார்வை என்னும் போது கும்பத்தில் இருந்துட்ட விருச்சிகத்தினை பார்க்கிறார். இதுதான் சனி பகவானுடைய விசேஷம். இப்போ நமக்கு வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில சனி பகவான் வந்து கும்பராசிக்கு வந்திருக்கிறார். நட்சத்திர ரீதியாக இவர் 3 நட்சத்திரங்களும் டிராவல் பண்ண போறாரு. அந்த 3 நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு ராசிக்கு எத்தகையான யோகங்களை அள்ளி கொடுப்பாருன்றது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த காணொளி மூலமா நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது என்னவென்றால், 3 நட்சத்திரங்கள்ல வந்து நிறைய பேர் என்னன்னா அஷ்டம சனி, கண்டக சனி, ஏழரை சனின்னா ஏழரை டோட்டலா 7.5 வருஷம் வந்து பாதிப்பு கொடுத்து அவரால் தாங்க முடியாது. இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் மாறும்போதுதான் கூடுதல் குறைவான துன்பங்களை கொடுக்கறதுக்கு உண்டாகிற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக ஜென்மசனி ஏழரை காலத்துல, ஜென்மசனி காலத்துல வந்து மிகுந்த தொந்தரவுகள் கொடுப்பார் அவரை. வாழ்வாச்சாவ டூ ஆர் டை கண்டிஷன். அதுக்கப்புறம் கண்டக சனி விரயசனி காலத்துலையும் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை விரயம் பண்ணி ஏதோ ஒரு பொருள் வாங்க வைப்பாரு, இல்லை மருத்துவ செலவுல பணம் வைப்பார், இந்த மாதிரி பண்ணுவார். இல்லை கண்டக பாத சனியாக வரும்போது குடும்பத்தில் கலகங்கள் உண்டு பண்ணி குழப்பங்கள் உண்டு பண்ணுவார். ஸோ அது தவிர ஜென்ம சனி காலத்துல வந்து அதிகமான பாதிப்பு என்பது சனி பகவான் கொடுப்பார். இப்போ கண்டக சனியை சிம்மராசிக்கு வந்திருக்கிறார், ஜொலிக்கக்கூடியது. அதாவது சிம்மத்துக்கு கடகத்துக்கு எத்தகைய நன்மைகள் நடக்க போகிறது என்றது இப்போ நம்ம சனி பகவான் பொறுத்தவரை இப்போ 20/12/2023 16, அதாவது 22/2/2024 வரை இருக்கின்ற காலகட்டம் வந்து அவிட்டம் நட்சத்திரத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவானோட டிராவல் இருக்கு. ஸோ சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு யோகமான பாக்யாதிபதி அவர் 4, 9 குடையவனாக வருகிறார். உங்க ராசிக்கு பாக்யாதிபதி அவர் தான். அப்போ அந்த டைம்ல பாக்கியம் கொடுப்பாரு. அப்போ ஆல்ரெடி ரன்னிங்ல இருக்கு. இப்போ சனி பகவான் வந்து இந்த ராசியில டிராவல் பண்ணும்போது, இந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது 4, 9 கூடிய பாக்யாதிபதியாக அவர் விளங்குறதுனால மிகப்பெரிய பாக்கியங்களை அள்ளி தருவார். அப்போ தாய் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் கொண்டு வருவார். தந்தை ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு மாற்றம் முன்னேற்றம் கொண்டு வருவார். தந்தை வழியே நமக்கு நல்ல சொத்து தேடி வர மாதிரி பண்ணுவார். ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை தருவார். ஒரு மனை வாங்கக்கூடிய மகத்தான பாக்கியத்தை தருவார். புது வண்டி வாகனங்களுக்கு உண்டாகின அற்புதமான நிலை என்பது. அது போலவே எதிர்பாராத தொழிலில் பாக்கியம் வர வேண்டும் அல்லவா? முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் செய்யும் தொழில் ஒரு பாக்கியம் வேணும். அந்த வகையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை அவர் நிச்சயமாக கொடுப்பார். ஆக இந்த காலகட்டத்தில் விசேஷமான நன்மை. அடுத்து 23/2/2024 16/3/2025 வரை இருக்கின்ற காலகட்டம் எப்படி இருக்க போகிறதுன்னா, அப்போ ராகுனுடைய நட்சத்திரத்துல அவர் சஞ்சரிக்கிறார். ராகுனுடைய நட்சத்திரம்னா சிம்மராசி அன்பர்களுக்கு ராகு இங்க இருக்கிறது அப்படின்னா ராகு வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறது. கேது எங்க இருக்கிறது? தனஸ்தானத்தில் இருக்கிறது. ஆக ராகு கேது ஆதிக்கத்துல வந்து சிம்மராசி வந்திருக்கிறது. கண்டக சனி ஆதிக்கத்துல வந்திருக்குது. நிறைய பேர் பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்க? நாகதோஷம் ஃபுல்லா இருக்குது, கண்டக சனி சனி பகவான் என்ற ஆண்டு பார்த்துக்கிட்டே இருப்பாரு, நம்மளுக்கு வந்து தேருமா ராசி அப்படின்ற ஒரு பயம் ஏற்படும். உங்களுக்கு யோகம் இருக்கிறது என்றதை நட்சத்திரங்களை சஞ்சாரம் பொருத்தம் தான். இப்போ கேது வந்து 2ல வந்திருக்கிறது. அதனுடைய பொருள் என்ன? பக்தி மார்க்கத்தின் வழியா ஆன்மீக நாட்டங்கள் வழியா நீங்க செல்லும் போது உங்களுக்கு யோகம் என்பது கொடுப்பாரு. பர்டிகுலர்லி சனி, அதாவது சிம்ம லக்னத்துக்கு அல்லது சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு குரு பகவான் வந்து அஷ்டமத்தில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய யோகம் தரும். அதாவது கேது ராகு எதுக்குன்னா குரு வீட்டில தான் இருக்குது. குரு அண்ணா உங்களுக்கு வந்து 5, 8 கூடியவனாக வருகின்றார். 5 அண்ணா போற புண்ணியம். அந்த போற புண்ணியம் அஷ்டமத்துக்குரியவன ஆதிபத்திய சிறப்புகளை கொண்ட அந்த குரு வீட்டில தான் இந்த ராகு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ ராகு வந்து குரு போலே செயல்படுவார். அப்போ குரு உங்களுக்கு வந்து யோகம் தர வேண்டியது என்பது அவர் கட்டாயமான ஒரு நிபந்தனை ஆகிறது. அதனால சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரை நிறைய பேருக்கு அஷ்டமத்துல ராகு இருக்கும் போதும் மிகப்பெரிய யோகம் உண்டு. 2ல கேது இருக்கிறதுனால தான் பேச்சு மற்ற இதுல வந்து வாக்கு வண்ணத்துல வந்து சில குழப்பங்களை உருவாக்கினாலும் பக்தி மார்க்கத்தின் வழியா அவனுக்கு பேரும் புகழும் நிச்சயமாக ஈட்டு கொடுப்பார்.
பிரபல ஜாதகங்களை பார்க்கும்போது நம்ம இது உறுதியாக நம்ம பார்க்க முடிகிறது அல்லவா? ஸோ அதனால தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதனால் அப்படி உண்டுன்னா, அங்கே கூட ராகு நமக்கு வந்து வந்து ரேவதியில தான் இருக்கார். ரேவதியில் இருக்கும்போது புதனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால, கேது ஆல்ரெடி புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை வந்து காத்திருக்கிறது. ஆக இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது எந்த விதமான இடைஞ்சல் வராது. சின்ன ஏதாவது நம்ம வந்து டிஸ்அட்வான்டேஜ் இருக்கா அப்படின்னா, அஷ்டமத்துல ராகு வரும்போது உடலுக்கு எடுப்பார். அது நீங்க ஜாகிரதை பார்க்கணும். எப்படி உடலுக்கு எடுப்பார்னா, அது ஜலராசியில் இருக்கு. ஸோ ஜலராசியில் இருக்கும்போது இந்த உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது, இந்த கிட்னி சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ், யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி இந்த வாட்டரி ஆர்கன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாடியில் வந்து வாட்டரி ஆர்கன் சம்பந்தமான விஷயங்களில் அவர் வந்து பிரச்சனைகளை கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது. ஆக மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய கண்டக சனி காலத்தில் சனி பகவான் வந்து சிம்மராசின்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு என்ன அர்த்தம்? நகர விட மாட்டார். சனி பகவானுடைய பார்வை எத்தகையானதுன்னா கொடுமையான பார்வை. குரு பகவானுடைய பார்வை மகத்தான சுபத்தை தரக்கூடியது. சனி பகவான் பார்வை பாழாக்கிறோம். சனி பகவான் இருக்கின்ற இடம் வலுவையானது, பார்க்கின்ற இடம் பாழாகிவிடும். குரு பகவான் பார்க்கின்ற இடம் சுபிக்ஷம் அடையும், இருக்கின்ற இடம் தொந்தரவு கொடுக்கும். ஆக சனி பகவான் கடுமையான ஒரு இயற்கையான பாவியாக இருக்கிறதுனால, ஒரு கிரேட் மேலிஃபிக் குரூயல் பிளானட்னால்தான் பார்வை வந்து துவம்சம் பண்ணிவிடும் ராசி. அப்போ சிம்மராசின்னு இது போல பகை வீடாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் தொந்தரவு பண்ணுவார். பகை வீடு இருக்கிறதுனால தொந்தரவு பண்ணுவார். அதனால தான் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஜாகிரத்தோடு இருக்க வேண்டியது. சூரிய பகவான் வந்து ஆத்மகாரகன்னு, ஆத்ம கோயில் சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் தடங்கள் பண்ணுவார், இல்லை சோதிப்பார், கடவுளை சோதிக்கிற மாதிரி சோதிப்பார். ஏன்னா நீதி தேவனாக இருக்கிறதுனால அது நீங்கள் வந்து நல்ல விதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு வருஷத்துக்கு 16/3/2024 அதாவது 6/3/2026 வரை இருக்கின்ற காலகட்டம் போராட்டாத நட்சத்திரத்தில் நான் சொன்னபடி குரு பகவான் நட்சத்திரத்தில் வருகிறார். அப்போ குரு பகவான் நட்சத்திரத்தில் வந்து சனி பகவான் சஞ்சாரம் என்பது மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து பயங்கர யோகாதிபதி, சுபர், 5 8 கூடியவனாக வருகின்றார். ஆதிபத்திய சிறப்புகளில் பூர்வ புண்ணியாதிபதியாக வருகின்றார். பூர்வ புண்ணியாதிபதியாக குரு வரதுனால எப்படி ஒரு அதிருஷ்டம் அள்ளி தருதுன்னா, போராட்டாதுல குரு பகவான் நட்சத்திரத்துல வந்து சனி சஞ்சாரம் மிகப்பெரிய யோகத்தை தரும். ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்க பிள்ளைகள் வழியா மிகப்பெரிய நன்மைகள், வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நிலைக்கு, குழந்தை பாக்கியம், ஸ்ரீமந்தம், கல்யாண காட்சி, காது குத்து முதல்ல கல்யாணம் வரை நடக்கின்ற அனைத்து வகையான மங்கள சுபகாரியங்கள் நடத்தக்கு உண்டாகின வழி பண்ணுவார். அப்புறம் அயல் நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் உண்டாக்குவார்.
நண்பர்கள் வழியாக மிகப்பெரிய உயர்வை தருவார். தொழில் ரீதியாக மிகப்பெரிய எதிர்பாராத புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்தாகி தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார். வெளிநாட்டில் போய் கூட நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு உண்டாகினா அற்புதமான வழி பண்ணுவார். மிகப்பெரிய நன்மை இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு. அரசியல் பதவி பட்டங்களை தேடி வரும். IAS IPS போன்ற உயர்ந்த பதவிகளை பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படும். விஐபியினுடைய நட்பு ஏற்படும். இது போன்ற பல அதிர்ஷ்டமான கருத்துக்களோட நமக்கு வந்து ஏன்னா 5 குடையவன் வந்து பூர்வ புண்ணியத்தில் என்னென்ன ஸ்டோரேஜ் இருக்குது அத்தனை வகையான நன்மைகளை தருவார். ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் சோதனை காலமா சாதனை காலமா அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதனை காலம்னே சொல்லலாம். சோதனை வராது. எதுக்கு வராதுன்னா நட்சத்திர சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறது. ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்துக்கொண்டால் நீங்கள் வந்து செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்கிறது. செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதி, ஸோ பங்கம் பண்ண மாட்டார். அடுத்து ராகு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறாரு, அவரும் புதனுடைய சாரத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் அவரை குரு அது 3 நட்சத்திரத்தில் மாறுவார் 1.5 வருஷத்துக்கு, உங்களுக்கு பாதிப்பு தராது. அப்போ என்ன கோச்சார ரீதியாக நமக்கு வந்து தப்பிச்சுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். தப்பிச்சுக்கிறது கிடையாது. கோச்சாரம் என்பதே உங்களுக்கு வந்து அந்த ஒரு விடுப்பு மாதிரி, அதாவது திடீர்னு யோகங்களை தரக்கூடிய மாதம். எல்லா அந்த 2.5 ஆண்டு அப்படியே ஒரு கைப்பிடியில் நீங்கள் இருந்தால் நீங்கள் எப்படி யோகத்தை அடைய முடியும்? அதுக்காக இந்த நட்சத்திர சஞ்சாரம் வரும்போது உங்களுக்கு அந்த ரிலாக்ஸ் கொடுக்கும். ஏன்னா நட்சத்திரம் சாதக நட்சத்திரமாக இருக்கலாம். இப்போ பாருங்க, நான் சொன்ன இப்போ 2 நட்சத்திரங்களும் சாதகமாக தான் வருது. என்ன 2 நட்சத்திரம்? அவிட்டம் சாதகம், ஏன்னா யோகாதிபதி, போராட்டாதி சாதகம். இந்த 2 நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது சனி பகவான் உங்களுக்கு மிகுந்த நன்மை செய்தாக வேண்டும். அது 7.5 சனி இருந்தாலும் நிச்சயமாக நன்மை செய்தாக வேண்டும், வேறு வழியே இல்லை. அதே போல அந்த கிரகங்களோட சஞ்சார நிலைகள், அதே போல உங்களுக்கு ராசி, அதாவது என்னென்ன யோகங்கள். இப்போ நீங்கள் பர்டிகுலராக பார்த்தோம்னா இப்போ சிம்மராசி நம்மளுக்கு பார்க்குறோம். இப்போ கேது நட்சத்திரத்தில் மகத்தில் பிறந்திருக்காங்க. மகத்தில் பிறந்தவங்களுக்கு மகத்தான யோகத்தை அவர் அள்ளி தந்தே ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. அதுக்கப்புறம் பூரத்தில் பிறந்திருக்கான், சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வரும்போது நமக்கு இந்த சஞ்சாரம் என்பது சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 3 10 கூடையவனாக, அதே சிம்மராசிக்கு வந்து 3 10 கூடையவனாக தொழில்ஸ்தான அதிபதியாக வருகிறார். ஸோ அது வந்து நமக்கு மிகப்பெரிய யோகம் தந்தாக வேண்டும். ஆக பூரத்தில் பிறந்தவங்களும் யோகத்தை பெறுவார்கள். அதுக்கப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம் தன்னோட ஓன் நட்சத்திரம் நிச்சயமாக டேமேஜ் பண்ணாது. ஸோ ஆக 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நட்சத்திர சஞ்சாரம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரும், அதில் மாற்று கருத்து இல்லை. எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய்க்கு ஒப்பானவர் ராகுன, அதாவது செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டத்தில் பிறக்கும்போது கேத்துக்கு ஒப்பானவர் செவ்வாய். ஸோ மக நட்சத்திரத்துக்கு பாதிப்பு இல்லை. அடுத்து வந்து சதயத்துக்கு வரும்போது ராகு, சதயத்துக்கு வரும்போது ராகுன்னும் போது உங்களுக்கு வந்து கேத்துக்கு வந்து தொந்தரவு கொடுக்காது. மக நட்சத்திரத்தை அங்கே தப்பிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்து குரு, அதுலேயும் பாதிப்பு இல்லை. ஒரு ஒரு நட்சத்திரத்தினுடைய அனாலிசிஸ் நான் பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் வரும். ஆக நிச்சயமான நன்மைகள் உண்டு. அது போலவே இந்த 3 நட்சத்திரத்துல சனி பகவான் டிராவல் பண்ணும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு பேரும் புகழும் ஐஸ்வர்யத்து அந்தஸ்து, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, பதவி யோகங்கள், உயர்ந்த பதவிகளை தரக்கூடியது, பப்ளிக்கில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியது, உயர்ந்த அந்தஸ்து தரக்கூடியது, தனபாக்கியம், யோகங்கள், பூமி தனலாபம், ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்க, சினி ஃபீல்டு துறையில் உள்ளவங்க, மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட் லைனில் உள்ளவங்க, ஜுவல்லரி லைனில் உள்ளவங்க, சில்வர் லைனில் உள்ளவங்க, ஆர்னமெண்ட்ஸில் இதில் உள்ளவங்க, அல்லது கடல் வியாபாரம் பண்ணுறவங்க, நவரத்ன வியாபாரங்கள் படி எல்லா ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கல வாங்கல பணம் போய் ஸ்ட்ரக் ஆகும். அது மட்டும்தான் நீங்கள் பாதிக்கணும். சனி பகவானா நீங்கள் எதிர்பார்த்ததை நடக்காமல் பண்ணுறது தான் அவர் வேலை. அப்போ நீங்கள் எதிர்பார்க்கும் போது ஒரு அளவோட கரெக்டாக நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா that expectation will be உங்களுக்கு கன்ஃபார்மாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாதது ஒன்று நீங்கள் கற்பனை பண்ணி வியோகம் பண்ணி உட்காந்துக்கிட்டானே ஏமாற்றம் தரும். ஏன்னா சனி பகவான் நிச்சயமாக சோம்பேறிகளுக்கு எந்த நன்மை செய்ய மாட்டார். உழைக்கிறவங்களை உயிர்த்து கொண்டே இருப்பார். இப்போ நீங்கள் இந்த பழமொழிக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, உயிர் அதாவது உழைப்பு மூலமாக தான் உயிர் வரும் என்றது சனி பகவானுக்காக வந்த பழமொழி தான். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் உயிர் வேண்டும் என்றால் நிச்சயமாக உழைப்பு வேணும். அதனால தான் சனி பகவானுக்கு வந்து ஜீவனஸ்தானம், லாபஸ்தானம் காலபுருஷ தத்துவப்படி கொடுக்கப்பட்டது. ஸோ ஒருத்தருக்கு ஒரு தொழில் இருந்து அவர் தொழிலில் உழைப்பு பட்டால் நிச்சயமாக உயிர் அடைந்தே தீருவார் என்ற ஒரு அற்புதமான ஒரு சத்தியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு கிரகமாக சனி பகவான் திகழ்கிறார். ஆக சிம்மராசி உலகம் மகத்தான நன்மைகள் இந்த காலகட்டத்திலும் நடக்கும். சுகி பவ.